சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். ஒரு தமிழர் வைஸ் பிரசிடென்டா இருக்கார். ஒரு கொங்கு மண்டலத்தின் தவ புதல்வன் வைஸ் பிரசிடென்டா இருக்கார். குறிப்பாக ஒரு தேசியவாதி வைஸ் பிரசிடென்டா இருக்கார். முன்னாள் பாஜக மெம்பர், தமிழகத்தை சேர்ந்தவர், முன்னாள் கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வைஸ் பிரசிடென்டா இருக்கார். அவருடைய நெருங்கிய நண்பர், கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் வந்து திக் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட பொலிட்டிக்கல் லைஃப் ஒன்னா ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். sr sekar sir நம்மளோட இணைந்திருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சாமானிய நேயர்கள், வணக்கம் அன்பு தம்பி நாகராஜ்.
சார், நீங்களும் அவரும் நீங்க நிறைய வாட்டி எங்கிட்ட கூட சொல்லிருக்கீங்க, ஸ்கூட்டர்ல ஒன்னா நாங்க கட்சி வளர்த்துருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க. இன்னைக்கு வந்து அவர் வைஸ் பிரசிடென்டா இருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய நண்பர் வைஸ் பிரசிடென்டா இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல வந்து தேசியவாதி, இரண்டாவது வந்து இந்தியன், அதுக்கப்புறம் தான் தமிழன், கோயம்புத்தூர்காரரு, அதெல்லாம். அதனால அந்த வகையில அவருடைய துணை ஜனாதிபதியாக அவர் ஆகியிருப்பது ரொம்ப சந்தோஷம். எதனால சந்தோஷம்னா, நாங்க ரெண்டு பேரு இணைந்திருந்த காலங்கள் ஒரு 20 வருஷம். அவரை வந்து திருப்பூருடைய RSS சங்கச்சாலக்கா இருந்தவரை இலகணேசனுடைய கட்டளைப்படி போய் கூப்பிட்டு வந்து அவரை வந்து திருச்சி மாநாட்டின் போது மாநில துணைத் தலைவராக்கி, அதன் பின்னால் அவரோட கோயம்புத்தூருடைய முழு வடிவத்தையும் அவரோடு இருந்து காட்டி வேலை செய்து 2 முறை அவருடைய 98, 99 பார்லிமெண்டினுடைய இன்சார்ஜா இருந்து அவர் மாநில தலைவராக இருக்கின்ற போதே பொருளாளராக இருந்து இப்படி அவரோடு இணைந்திருந்த காலங்கள், செயல்பட்ட காலங்கள் ஏராளம். 2014 அவருக்கு தேர்தல் பொறுப்பாளராக இருந்தேன், பார்லிமெண்ட் தேர்தல் பொறுப்பாளராக. நட்போடு இருந்தோம். நிறைய தடவை ஐயப்ப மலைக்கு சேர்ந்து போயிருக்கோம், பல கோயில்களுக்கு போயிருக்கோம், ஏற்றத்திலும் இறக்கத்திலும் சேர்ந்து பணிந்திருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு உறவு அவர்கிட்ட இருக்கிறதுனால நானே துணை ஜனாதிபதி ஆனதாக ஒரு சந்தோஷம், ஒரு பெருமிதம். அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தனிப்பட்ட முறையில எனக்கு மிக முக்கியமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதுகிறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்முடைய மாண்புமிகு துணை ஜனாதிபதி ஆக போகின்ற, ஆனால் மாண்புமிகுக்கு மீறிய எங்களுடைய நட்பு, அதுல ஒரு செயல்படுகின்ற மனிதர் அவர். அதாவது அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறப்ப அந்த அவருடைய லெட்டர் பேடு வந்து என் கையில ஒரு கட்டு இருக்கும். எங்க போனாலும் எந்த வித பிரச்சனைகளையும் உடனே எழுதி நான் வச்ச உடனே எங்க போனாலும் நின்று, அதாவது ரொம்ப கலோக்கியலா சொன்னோம்னா கையெழுத்து போடுவதற்கு வசதியான இடம் இல்லைன்னா ஆளை குனிஞ்சு சொல்லி முதுகுல உட்காந்து கையெழுத்து போடுவார். அந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்ற அதிக ஆர்வம், தாமதமே படுத்த மாட்டார். இப்ப கவர்னரா இருக்கும்போது கூட கவர்னருக்கு எக்கச்சக்க புரோட்டோகால், அவ்வளவு ஈஸியா பார்க்க முடியாது. ஆனா சாதாரணமாக வந்து எல்லாரோடையும் பழகுவார். அந்த மாதிரி ஒரு ஈஸிலி அப்ரோச்சபிள். ஒரு பிரச்சனையை போய் சொன்னோம்னா அதுல இது இருக்கு அது இருக்கு அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அதுல வந்து நியாயம் தர்மம் அதெல்லாம் எடை தூக்கி போட்டு செய்வேன் செய்ய மாட்டேன் அதெல்லாம் கிடையாது. தொண்டை வந்துட்டான், மக்கள் வந்துட்டாங்க, உனக்கு தான் எல்லாம், உடனே ஒரு கையெழுத்து, உடனே ஒரு போனு, உடனே செய்யும். இந்த மாதிரியான இயல்பு குணம் கொண்டவர். அதனால அவர் இங்க வந்து ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி போஸ்ட்ல அந்த மாதிரியான வேலைகள் இல்லை. ஆனால் அப்படியெல்லாம் இருந்த என்னுடைய நண்பருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தகுதியான நபர், மிகச்சிறப்பான நபர். அதனாலே எனக்கு பெருமிதமும் சந்தோஷமும் இருக்கிறது. அவருக்கு என்னுடைய இதயங்கனிந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
சார், கட்சி ரீதியா நிறைய டிராவல் பண்ணிருப்பீங்க சார், நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க, எல்லாம் பண்ணிருப்பீங்க. பட் உங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பர்சனலா ஏதாவது மறக்க முடியாத விஷயம் ஏதாவது இருக்கா சார்?
பர்சனலா வந்து அவருடைய குடும்பத்துல ஏற்பட்ட சில அவருக்கு ஏற்பட்ட மன வருத்தங்கள், அந்த அந்த வருத்தத்துக்காக நாங்கள் வந்து கோயில் கோயிலா சேர்ந்து இறங்கியிருக்கோம். இறங்கி நிறைய இறைவனை தியானம் பண்ணி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து அதெல்லாம் செய்திருக்கோம். அதெல்லாம் பர்சனல். அதை தவிர என்னுடைய ஏற்றத்தாழ்வுகளையும் ஒரு மிக நெருங்கிய அளவுல எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு தடவை ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தோம் கட்சியினுடைய ஒரு சில காரணங்களுக்காக. கூப்பிட்டு சொன்ன அதெல்லாம் விடுங்க எஸ்ஆர்எஸ் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது அசால்ட்டா எடுத்துட்டு போவார், அசால்ட்டா எடுத்துட்டு போவாரு. பெரிய அளவுல போட்டு மனசை உழப்பிக்க மாட்டாரு, வருத்தப்பட மாட்டாரு. ஈஸி கவுன்சிலிங் கொடுப்பார். தமிழகத்தின் மீது இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியாக நான்லாம் ஒன்றும் எட்டு கட்டி கதை போன இதெல்லாம் பேசல. தமிழகத்தின் மீது அவருக்கு பெரிய ஈர்ப்பு. வருகின்ற போதெல்லாம் தமிழ்ல வந்து ஏதாவது ஒரு குறள், நாலடியார், பதினெண் கீழ்கணக்கு, பதிற்று பத்து, இதுல எல்லாம் ஏதோ ஒண்ணு எடுத்து சொல்லி ரெண்டு லைனு அதை வந்து தமிழனை பெருமைப்படுத்துவார். தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களுக்கு விஜயம் பண்ணியிருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களுக்கு. இன்றைக்கு மத்திய மந்திரி சபையில அந்த core committee, committee of four, that is prime minister, finance minister, external affairs minister, defence minister and home minister. External affairs and finance வந்து பச்சை தமிழர்கள் ரெண்டு பேரும்.
அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு எக்கச்சக்கமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா தமிழ்நாடு தான் அவருக்கு திருப்பி ஒன்றுமே தரவில்லை. அந்த அரசாங்கத்தை தூக்கி நிறுத்த அதற்கு சந்தோஷத்தை தருவதற்கு தமிழ்நாடு ஒன்றுமே தரவில்லை. இந்த தேர்தலையாவது அவருக்கு தமிழ்நாடு அவர் கொடுத்ததற்காக திருப்பி ஒரு மரியாதை நிமித்தமாக, அன்பு நிமித்தமாக, என்ன சொல்ல போனா இது வந்து ஒரு அந்த கடனையாவது திருப்பி செலுத்தமா என்று நான் எதிர்பார்த்திருக்கிறேன். எதுவுமே எதிர்பார்க்காமல் மோடி செய்கிறார். ஆனால் அவர் செய்யக்கூடிய இந்த விஷயங்களுக்கும் இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஒரு ரெகக்னிஷன் கிடையாது. தப்பு தப்பு தப்பாக மாத்தி மாத்தி பேசுகிறார். தமிழ் மக்களுக்கு மோடிக்கு திருப்பி செலுத்த வேண்டிய பங்கு இருக்கிறது. மோடி கொடுத்த கடனை அடைக்க வேண்டிய பங்கு இருக்கிறது. மோடி கொடுத்த அன்பை திருப்பி கொடுக்க வேண்டிய பங்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் மீது அவர் பக்தி மிக அன்போடு இருக்கிறார். அதனுடைய இன்னொரு வெளிப்பாடுதான் தமிழனை, பச்சை தமிழனை, கொங்கு தமிழனை, கோயம்புத்தூர் தமிழனை இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக்கி பெருமைப்படுத்தியது.
சார், இதை பார்க்க இலா கணேசன் இல்லைன்ற வருத்தம் இருக்கா சார்?
உறுதியாக, நிச்சயமாக. ஏனென்றால் Ila Ganesan, CP Radhakrishnan, SR Sekar ஒரு ட்ரையோ, மூன்று பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய பல முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற போது செய்திருக்கிறோம், இருந்திருக்கிறோம். பொதுவெளியில் இதெல்லாம் பேசுவது சரியாக இருக்காது. ஏதோ அவரோடு நாம் நம்மை இணைத்துக் கொண்டு பெரிய மனிதனாக காண்பிப்பது போல இருக்கும் என்பதால், அது பழக்கமும் இல்லை என்பதால், ஆனால் அதே சமயத்துல அவர் மறைந்து விட்டதால் நினைவு கூறுவதிலே தவறில்லை என்பதாலே அவர் மிகுந்த பாசமும் பண்பு வச்சிருந்தார். இன்னும் சொல்ல போனால் CP ராதாகிருஷ்ணனை தேடி கண்டுபிடித்து அவரை மாநிலத்தினுடைய மிக பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டும் என்று முன்னணியிலே இருந்து செய்தவர் இல கணேசன். அதனால அவர் பார்த்து பரவசம் அடைந்திருப்பார், அகமகிழ்ந்திருப்பார், பாராட்டி இருப்பார், ஆசி வழங்கியிருப்பார். அவர் இல்லை என்பது மிகப்பெரிய வருத்தம் தான்.
சார், நிச்சயமாக அவர் உங்களோட தான் இருப்பார். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி.